16ஆம் பாடல். பேராசை எனும். பேராசை என்பது பொல்லாத நோய். ஆசை நோய், பேராசை ரொம்ப பொல்லாத நோய். எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் போகாது. இதை ஆறா இயற்கை அவா என்கிறார் திருவள்ளுவர். ஆசைக்கோர் அளவில்லை. பிறப்புக்கு காரணம் ஆசை. ஆசைப்படாவிட்டால் பிறப்பு வராது. அற்றவர் என்பார் அவா அற்றார் என்கிறார் திருவள்ளுவர். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் என்றும் திருக்குறள் பேசுகிறது. ஆசையை விட்டால் துன்பம் கிடையாது. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எவ்வளவுக்கெவ்வளவு ஆசைகளை விட்டு தனியாக நிம்மதியாக இருக்கிறாயோ அவ்வளவுக்கு உனக்கு துன்பம் கிடையாது. இந்த பேராசை கட்டிலே கட்டப்பட்டு கிடக்கும் நான் உன் திருவடியை அடைய வேண்டும் என்று நினைக்கிறேனே, இது தக்கதாகுமா? நான் வினையிலே கிடப்பவன். எது சரி எது தவறு என்று ஆராய்ந்து அறிய மாட்டாதவன். நான் பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ என்று கேட்பவன். முருகன் வீரன், பலகாலம் அரசாண்ட சூரன். உடம்பு மாறி நிலை அழியும்படி அவன் மேல் வேற்படையை எறிந்த வீரன். இவன் சூரனுக்கும் சூரன், வானுலகை காப்பாற்றிய வல்லவன். இவ்வளவு பேராற்றல் உடையவனுக்கு என்னை காப்பாற்றுவது பெரிதல்லவே என்று நினைக்கிறார் அருணகிரியார். தேவர் உலகை காத்தவனுக்கு என்னை காப்பது பெரிய செயலா? சூரனாகிய பிணியால் வேதனைப்பட்ட தேவர்களை காத்தவன் பேராசை பிணியால் உழலும் என்னை காப்பாற்ற மாட்டானா? சூரன் நீண்ட ஆயுளை உடையவன். பேராசையும் அதுபோல அளவிட முடியாதது. முதுசூரனை ஞான சக்தியான வேலாயுதம் வென்றது. என் பேராசையையும் ஞான உபதேசம்தான் வெல்லும். ஞான உபதேசம் பெற்றால் அன்றி என் பேராசை ஒழியாது. நல்லறிவை மறைக்கும் பேராசையை ஞானவேல் ஏந்திய ஞான பண்டித சாமியாகிய நீதான் அழிக்க வேண்டும். முருகா, என்னை தவிக்க விட்டு பார்ப்பது உன் கருணைக்கு தக்கதல்ல என்கிறார் அருணகிரியார்.
பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ? பேராசையெனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழலத்தகுமோ? வீராமுதுசூர் படவேல் எரியும் சூரா, வேல் எரியும் சூரா, வீராமுதுசூர் படவேல் எரியும் சூரா, சுரலோக துரந்தரனே.
17வது பாடல். யாமோதிய கல்வியும். இறைவன் நமக்கு கல்வி அறிவையும் தந்தான், ஞானத்தையும் தந்தான். இவற்றை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? நமக்காக பயன்படுத்தலாமா? கூடாது. இவற்றை அவனுக்கே ஒப்படைக்க வேண்டும். இதுதான் நம் வாழ்வின் நோக்கமாகும். திருமூலரிடத்திலே கேட்டார்கள், உங்களை ஏன் இறைவன் படைத்தான் என்று. திருமூலர் சொன்னார், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. அவனை தமிழால் பாடுவதற்காக இறைவன் என்னை படைத்தான் என்கிறார் திருமூலர். என்னால் தன்னை இன்றமிழ் பாடிய ஈசனை என்கிறார் நம்மாழ்வார். இறைவன் கொடுத்த உடம்பு அவன் பணிக்கே ஆக வேண்டும். எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்கிறார் மாணிக்க வாசகர். வேலாயுதப் பெருமான் நமக்கு கல்வியை தந்தார், அறிவை தந்தார். ஏன் தெரியுமா? தான் பெறுவதற்காகவே இதையெல்லாம் தந்தார். அதனால் இந்த பூமியில் நாம் இருக்கும் காலம் வரை ஆசை மயக்கங்களை நீக்குங்கள், அறச்செயல்களை செய்யுங்கள், உண்மை பேசுங்கள். இறைவன் உங்களுக்கு கொடுத்த நாவை கொண்டு அவன் புகழை பாடுங்கள். இனியாவது அவன் கொடுத்த நாவினால் அவன் புகழை பாடி முன்னேறுங்கள் என்கிறார் அருணகிரியார். கலை இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நிலையாகிறது, இல்லாவிட்டால் மக்களிடம் சென்று விலையாகிறது. அந்த கலை நிலையாயிருக்க வேண்டுமா, விலையாக வேண்டுமா என்பதை கலைஞன் தான் தீர்மானிக்க வேண்டும். இறைவனை வாயாரப் பாடுங்கள், அவனே கிடைப்பான். தம்மையே பேசி பிதற்ற பெருமை தருவார் சிவபெருமான் என்கிறார் திருஞான சம்பந்தர்.
நாக்கை கொண்டு அரண் நாமம் நகிழ்கிறார் காக்கைக்கே இரையாகி கழிவரே என்றும் திருநாவுக்கரசர் பேசுகிறார். இறைவனை பேசுங்கள், மற்றவர்களை பேசினால் ஒன்றும் தரமாட்டார்கள். இறைவனை பேசினால், இறைவனை பாடினால் அவன் தன்னையே தருவான் என்கிறார் சுந்தரர். தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவிர்கள். என் தந்தையாகிற சிவபெருமானுடைய திருப்புகழூரை பாடுங்கள். பாடினால் என்ன கிடைக்கும்? இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. இப்பொழுது உணவு கிடைக்கும், உடை கிடைக்கும், துன்பம் போகும், பின்னால் சிவலோகத்தில் வாழலாம் என்று சொல்லவில்லை, சிவலோகத்தை ஆளலாம் என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தாம் படிமக்கலம் வேண்டுவரேல் தமிழ் மாலைகளால் நாம் படிமக்கலம் செய்து தொழுது உய் மட நெஞ்சமே என்கிறார் அப்பர் பெருமான். ஆண்டவன் கொடுத்த அறிவை அவனுக்கே தர வேண்டும். ஆண்டவன் கொடுத்த வாயினால் அவனை பாட வேண்டும். ஆண்டவன் கொடுத்த கால்களால் அவன் திருக்கோயிலை சுத்த வேண்டும். கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என் என்றும் வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்தச் சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் தொழாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே என்றும் அப்பரடிகள் பாடுகிறார். அர்ச்சனை என்பது பாட்டுத்தான். ஆலயத்துக்கு போனால் இறைவனை வாயார தமிழால் பாடுங்கள். அர்ச்சனை பாட்டே ஆகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுகின்றார் தூமறை பாடும் வாயார் என்பது சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். மறைகள் அவரை பாடுகின்றன, அவர் நீ என்னை தமிழால் பாடு என்று சுந்தரமூர்த்தியிடம் கேட்கிறார். பாடுவார் பசி தீர்ப்பான், பரவுவார் துயர் களைவான் சிவபெருமான். அவன் தந்த அறிவை அவனுக்கு கொடுத்தால் அவனோடு இரண்டரக் கலந்து வாழலாம். பூமேல் மயல் போகும், அறத்தோடு வாழலாம். எனவே இனிமேல் அவனை பாடுவீர் பாடுவீர் என்று அருணகிரியார் கூறும் அறிவுரை இந்த அருட்பாடல்.
யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர். பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே.
இனியே.
18வது பாடல் உதியா மரியா. நாமெல்லாம் இறைவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கிறோம். இது வேண்டுகோள். இதை நேராகவும் கேட்கலாம், குறிப்பாகவும் உணர்த்தலாம். இந்த பாடல் ஒரு வேண்டுகோளை குறிப்பாக உணர்த்துகிறது. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராபதிகாவல சூர பயங்கரனே. இதில் வெளிப்படையாக எந்த வேண்டுகோளும் தெரியவில்லை. முருகன் பெயரை பட்டியல் போட்டு பாடுகிறது. முருகன் புகழாகவே முற்றும் அமைகிறது. ஆனால் உள்ளே ஒரு வேண்டுகோள் இருக்கிறது. முருகன் சிவபெருமானுக்கு பிள்ளை. சிவபெருமான் யார்? உதியாதவன். அவனுக்கு உதிப்பதே கிடையாது. அவனுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். காளமேகப் புலவர் திருக்கண்ணபுரத்துக்கு போனார். திருக்கண்ணபுரத்திலே இருந்த பெருமக்கள் அவருக்கு சாப்பாடு போட தயங்கினார்கள். கடைசியில் சொன்னார்கள், எங்கள் திருமால் மீது ஒரு பாட்டு பாடு, எங்கள் திருமால் தான் பெரியவர் என்று ஒரு பாட்டு பாடு, சாப்பாடு போடுகிறோம் என்றார்கள். காளமேகப் புலவருக்கு பசி கொடுமை. உடனே பாட தொடங்கினார். கண்ணபுரமாலே கடவுளரில் நீ அதிகம். உடனே அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. கண்ணபுரத்து பெருமாளே, கடவுள்களில் நீதான் மிகச் சிறப்பானவன் என்று காளமேகமே பாடிவிட்டார். வெண்பாவிலே முதல் வரி பாடிவிட்டார். 3 வரி பாக்கி இருக்கிறது. சாப்பாடு கேட்டார். நல்ல சாப்பாடு போட்டார்கள். சாப்பிட்டார். இப்பொழுது சொன்னார்கள், அடுத்த 3 அடிகளை முடித்துவிட்டு செல்லுங்கள். காளமேகப் புலவர் பாடினார், கண்ணபுரமாலே கடவுளரில் நீ அதிகம். திருக்கண்ணபுரத்து பெருமானே, கடவுள்களையெல்லாம் விட நீ மிக பெரியவன். உன்னிலுமே நான் அதிகம், உன்னை விட நான் பெரியவன். ஒன்று கேள், நான் சொல்லக்கூடிய ஒன்றை கேள். மண்ணுலகில் உன் பிறப்போ 10, நீ எடுத்த அவதாரங்கள் 10. ஆனால் உயர் சிவனுக்கு ஒன்றுமில்லை. சிவபெருமானுக்கு பிறப்பே கிடையாது. என் பிறப்பு எண்ணத் தொலையாதே, நான் எடுத்த பிறப்புகளுக்கு எல்லையே இல்லை. அதனால் நிறைய பிறப்புகளை உடைய நான் 10 அவதாரம் எடுத்த உன்னை விட பெரியவன். சிவபெருமானுக்கு பிறப்பே கிடையாது என்று மிக அழகாக பாடினார். சிவபெருமான் பிறவாயாக்கை பெரியோன். அவன் உணர்வதும் இல்லை, மறப்பதும் இல்லை, நினைப்பும் மறப்பும் அற்றவன். அவன் அடியார்களும் அப்படித்தான். அவர்கள் அவனை நினைப்பதும் இல்லை, மறப்பதும் இல்லை. மறந்தால்தானே நினைக்க முடியும்.
நினைப்பும் மறப்பும் இல்லாதவர் நெஞ்சும் வினைப்பற்றறுக்கும் விமலன் இருக்கும் என்பது திருமந்திரம். யாரெல்லாம் நினைப்பும் மறப்பும் இல்லாதவர்களோ அவர்கள் நெஞ்சத்தில் வினைப்பற்றறுக்கும் விமலன் இருக்கிறான். சிவபெருமான் விதியாகிய பிரமனுக்கும் திருமாலுக்கும் அறிய மாட்டாதவன். கல்வியாலும் செல்வத்தாலும் அவனை கட்டி போட முடியாது. அந்த பெருமானுடைய பிள்ளை முருகன். இவனை உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா என்று அழகாக இரண்டு வரிகளில் பாடினார் அருணகிரிநாதர். இதுவரை அப்பனை பாடியவர் இப்பொழுது அடுத்த ரெண்டு வரிகளில் ஆண்டிச் சுப்பனை பாடுகிறார். அதிகா அனகா அபயா அமராபதி காவல சூர பயங்கரனே. அதிகன் என்றால் எல்லா உயிர்களுக்கும் மேலானவன் என்று பொருள். அனகன் என்றால் பாவமில்லாதவன் என்று பொருள். அபயன் என்றால் எல்லோருக்கும் அபயன் தருபவன், புகலிடமானவன், பயமற்றவன் என்று பொருள். விண்ணுலகத் தேவர்களை காத்ததால் அவன் அமராவதிக்கு காவலன். சூரனுக்கே அச்சம் வரச் செய்து வென்றதால் அவன் சூர பயங்கரன். இப்படி முருகனை அழைப்பதன் மூலம் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார் அருணகிரியார். அது என்ன தெரியுமா? சூரனை வென்ற நீ என்னுடைய பிறவி அச்சத்தை நீக்கும் அபயனாகவும் பாவத்தை மாற்றும் அனகனாகவும் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று குறிப்பாக வேண்டுகோள் விடுக்கிறார். இப்பாடலில் ஒவ்வொரு அடியிலும் ஒற்றெழுத்தை நீக்கி எண்ணினால் 12 எழுத்துக்கள் வருவது நினைக்கத்தக்கது. பெரும்பகுதி பாடல்கள் இப்படி கட்டளைக்கு கட்டுப்பட்டு வருகின்றன. கந்தர் அனுபூதி ஒரு மந்திர நூல்.
உதியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனக அபயா அமரா பதிகாவல சூரபயங்கரனே.
19வது பாடல். வடிவும் தனமும். வாழ்வில் மிக கொடுமை எது? வறுமை. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை என்கிறார் ஔவையார். வறுமை மாதிரி துன்பமானது ஒன்றுமில்லை. வறுமையை விட பொல்லாத துன்பம் எது? வறுமைதான் என்கிறார் திருவள்ளுவர். இன்மையின் இன்னாதது யாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்பது திருக்குறள். நெருப்பில் கூட தூங்கலாம், வறுமை வந்தால் தூங்க முடியாது. இன்மை என ஒரு பாவி என்கிறார் திருவள்ளுவர். இந்த வறுமையின் கொடுமையை காட்டுவது இந்த பாடல்.
இந்த பாடலிலும் ஒரு மறைபொருள் தொக்கி நிற்கிறது. அருணகிரியார் முருகனை அழைத்து வறுமையின் கொடுமையை கூறுகிறார். மெஞ்ஞானமாகிய கூர்வடிவேலை தாங்கிய அரசே, ஆதியும் அந்தமுமற்ற முழுமுதற் கடவுளே, செல்வனாயிருப்பவனுக்கு அவன் செய்த தீவினை பயனால் வறுமை என்று சொல்லப்படும் ஒரு பாவி ஊரறிய வெளிப்பட்டு தோன்றினால் அவனை விட்டு முதலில் அவன் செல்வம் போய்விடும். அதன் பின்னால் வறுமை வரும். இதனால் அவனுடைய அறஞ்செய்யும் மனம் போய்விடும், உடல் அழகு போய்விடும், உயர்ந்த குடிப்பிறப்புக்கான தன்மைகள் போய்விடும், ஈகை முதலிய நல்ல குணங்கள் போய்விடும். சுற்றத்தாரும் அவனை விட்டு வேறிடத்துக்கு குடிபோய் விடுவார்கள் என்கிறார் அருணகிரியார். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா. இன்னொன்றை கேட்கிறார். வள்ளல் முருகனிடம் வறுமையின் கொடுமையை ஏன் சொல்கிறார்? முருகா, உன்னை தொழும் அடியார்களுக்கு வறுமை வந்தால் நீ காக்க வேண்டும் என்கிறார். இது பொருள் வறுமை அல்ல, அருள் வறுமை. அப்படி என்றால் என்ன? முருகா, உன் திருவடியை நினைப்பது செல்வம், மறப்பது வறுமை. இந்த மறக்கக்கூடிய வறுமை வந்தால் அடியார்களுடைய மனமும் உயிரில் விளங்கும் அருள் ஒளியும் அடிமை திறமும் அடியார்கள் கூட்டுறவும் எவ்வுயிரும் தம்முயிராய் எண்ணும் அருட்பண்பும் ஒன்றன்பின் ஒன்றாக நீங்கிவிடும். உன்னை மறந்தால் இந்த நல்ல தன்மைகள் போய்விடும். இந்த நிலை வரக்கூடாது. முருகா, உன் திருவடிகளை நினைத்து செல்வன் கடல் ஏத்தும் செல்வம் செல்வமே என்று நாங்கள் வாழ்கிறோம். இந்த அருட்செல்வம் போய் வறுமை வராமல் காப்பாற்ற வேண்டும் என்று குறிப்பாக வேண்டுகிறார் அருணகிரியார்.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமில்லா அயில் வேலரசே மிடியன்றொரு பாவி வழி படினே.
20வது பாடல். அரிதாகிய மிகப்பெரிய சூரியன் தனக்கு வேறு வேலையில்லாதது போல சின்னஞ்சிறிய தாமரை பூவை மலரச் செய்கிறான். இது அவனுடைய பெருங்கருணை.
இது மாதிரி பேரருளாளனாகிய முருகன் மிக இழிந்த எனக்கும் உபதேசம் செய்கிறான் என்று நினைக்கிறார் அருணகிரியார். இது முருகனுடைய தனிப்பெருங்கருணையாகும். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே என்கிறார் மாணிக்க வாசகர். சிவபெருமானே, நீ தாயை விட சிறப்பானவன், நான் நாயை விட மட்டமானவன். தாயை விட சிறப்பான நீ நாயை விட மட்டமான எனக்கு அருள் புரிகிறாயே என்கிறார். நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்பதும் திருவாசகம். இந்த சிந்தனை அருணகிரியாரை நினைக்க வைக்கிறது. உபதேசம் பெற்றதை நினைக்கிறார், பாடுகிறார். முருகா, நீ விரிதாரண விக்கிரமவேள், உறுதியான விரிந்த கீர்த்தியை உடைய செவ்வேள், இமையோர் விரும்பிச் சொல்லும் தாரக மந்திரமான பிரணவத்தின் பொருளாய் நிற்பவன் இமையோர் புரி தாரகன். நாகபுரம் எனப்படும் தேவலோகத்தை தாங்கி காப்பாற்றும் நாகபுரந்தரன். இவ்வளவு பெருமை படைத்த நீ என்னை தகுதி உள்ளவனாக கருதி உண்மை பொருளை உபதேசித்தது ஆச்சரியமல்லவா? மெய்ப்பொருள் அருமையானது, கிடைக்காதது. அதை கேட்கும் தகுதி உள்ளவனாக கருதி நீ எனக்கு உபதேசித்தது மிகப்பெரிய கருணை அல்லவா என்கிறார் அருணகிரியார். முருகன் 3 பேருக்கு உபதேசம் செய்தான். சிவபெருமானுக்கும் அகத்தியருக்கும் அருணகிரிநாதருக்கும் உபதேசம் செய்தான். தேவர்களில் சிறந்தவர் சிவபெருமான், முனிவர்களில் சிறந்தவர் அகத்தியர், மனிதர்களில் சிறந்தவர் அருணகிரியார். இந்த மூவருக்கும் முருகன் உபதேசம் செய்கிறான். வேலா சரணம் சரணம் என் மேல் வெகுளாமல் இனிமேலாயினும் கடைக்கண்பார் பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த என் ஆண்டவனே என்று முருகரந்தாதி இதை மிகச் சிறப்பாக மொழிகிறது. இந்த பாடலை சொன்னால் முருகப்பெருமான் நமக்கும் உபதேசம் செய்வான்.
அரிதாகியமை பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா. உரிதா உபதேசமுணர்த்தியவ விரிதாரண விக்ரமவேள் இமையோர் உரிதாரகநாகபுரன் தரனே.